வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சுவாரஸ்யமான தகவல் ஒன்று. தமிழ்நாட்டில் முன்னணி நடிகர்களின் படங்களுக்கு இருக்கும் ஏகபோக எதிர்பார்ப்பு மாதிரி ஆந்திராவிலும் ஜூனியர் NTR, ராம் சரண், பிரபாஸ் உள்ளிட்ட நடிகர்களின் படங்களுக்கு உண்டு. அதன்படி இன்று வெளியாக இருக்கும் ஜூனியர் என்டிஆரின் படமான தேவரா வசூல் சாதனை படைக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாலிவுட்டுக்கு பின் தெலுங்கு சினிமா தான் என்று மார்த்தட்டி வரும் நிலையில் பாகுபலி, ரிபிள் ஆர், புஷ்பா உள்ளிட்ட படங்களுக்கு பின் பாலிவுட்டையும் தாண்டி சென்ற மாதிரி ரிபிள் ஆர் படத்துக்கு இசையமைத்த கீரவாணி ஆஸ்கர் விருதையும் பெற்று கவனம் ஈர்த்தார். இதனால ஹாலிவுட் உள்ளிட்ட உலக சினிமாக்கள் தெலுங்கு சினிமாவின் மீது கவனம் செலுத்தி வருகின்றன. ஏனென்றால் பாலிவுட் சினிமாவின் சூப்பர் ஸ்டார் நடிகர்களின் படங்கள் தொடர்ந்து பாக்ஸ் ஆபீஸில் காத்து வீசிக் கொண்டிருக்கின்றது. தெலுங்கு சினிமா மொத்த வசூலையும் வாரிக்கொண்டிருக்கின்றது. சினிமாவில் நடிப்பவர்களுக்கு சம்பளம் வருகிறது என்றால் அதை முதல் நாளில் தங்களின் ஆஸ்தான நடிகரின் படமாக பார்ப்பதில் ரசிகர்களுக்கு ஒரு சந்தோஷம், ஒரு பொழுதுபோக்கு. அப்படி தெலுங்கு சினிமாவின் முன்னணி நடிகராக வலம் வரும் ஜூனியர் NTR ரிபிள் ஆர் படத்தின் மூலம் பேன் இந்தியா நடிகராக கவனம் பெற்றார். எனவே அவரது அடுத்த படத்தின் மீது கூடுதல் எதிர்பார்ப்பிருந்த நிலையில் கொரட்டலா சிவா இயக்கத்தில் தேவரா என்ற படத்தில் அப்பா மகன் என்று இரண்டு வேடங்களில் நடித்துள்ளார். இப்படத்தில் அவருடன் இணைந்து ஷைப் அலி கான், பிரகாஷ் ராஜ், ஜான்வி கபூர் உள்ளிட்டோர் நடித்துள்ளனர். அனிருத் மாசாக இசையமைத்துள்ளார். இப்படத்தில் இடம்பெற்ற பாடல்கள் ரசிகர்களின் மனதை கொள்ளை கொண்டு வைரலானது. சமீபத்தில் ப்ரீவியூ ஷோ கேன்சல் ஆனதால் தான் ரசிகர்கள் அரங்கத்தின் கண்ணாடிகளை உடைத்தனர். இது குறித்து ஜூனியர் NTR வீடியோ வெளியிட்டிருந்தார். இப்படம் இன்று உலகம் முழுவதும் ரிலீஸ் ஆகியுள்ள நிலையில் இதுவரை இல்லாத வகையில் இப்படத்தில் இந்தியாவில் பெரும் எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. கார்த்தியின் மெய்யழகன் படத்துக்கு போட்டியாக இப்படம் வெளியாக நிலையில் மெய்யழகனை ஓவர்டேக் செய்வது போல் இதன் வியாபாரம் நடந்துள்ளது. இப்படம் ரூபாய் முன்னூறு கோடியில் பிரமாண்டமாக உருவாகியுள்ள நிலையில் இப்படம் ஐநூறு கோடிக்கு மேல் வசூல் குவிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. குறிப்பாக தேவரா படத்துக்கு இந்தியா முழுவதும் முதல் நாளான இன்று செப்டம்பர் இருபத்தி ஏழு ரிலீஸ் அன்று ஐம்பது கோடிக்கு மேல் வசூலிக்கும் என்றும் கூறப்படுகின்றது. எனவே இன்று இப்படத்தை திருவிழா போல கொண்டாட இன்றிலிருந்தே ரசிகர்கள் தயாராகி இருக்கின்றனர். இப்படத்துக்கு போட்டியாக கார்த்தியின் மெய்யழகன் படம் ரிலீஸ் ஆக நிலையில் இப்படத்தை ஜூனியர் NTR தேவரா வசூலில் ஜெயித்துவிடும் என்று நெட்டிசன்கள் பதிவிட்டு வருகின்றனர். யாரெல்லாம் எந்த மூவிக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறீங்க? ஸோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.